Hey guys, welcome to our channel. So today I am going to show you a full menu. Actually என்னென்னா, உங்கள் வீட்டில் உங்களுக்கோ அல்லது உங்கள் குழந்தைங்களுக்கோ வீட்டில் யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா இந்த ஓவரால் டிஷ் கொடுங்க. ரொம்பவே லைட்டாகவும் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது ரைஸ்க்கு. ஸோ இதுக்கு மேலே ஒரு பவுலில் ஒரு கப் ஆஃப் துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். ஸோ அதையும் உள்ளே வச்சுக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், நான் எப்பவுமே கட்டி பெருங்காயம் தாங்க உடச்சி யூஸ் பண்ணுவேன். ஸோ அதை சேர்த்துட்டு அந்த பருப்பை க்ளோஸ் பண்ணி அதுக்கு மேலே குக்கர் விசிலையும் க்ளோஸ் பண்ணி அதை அடுப்பில் வச்சுட்டு நம்ம 4 விசில்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 5 மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பெருங்காயம், அதுக்கப்புறம் ஸோ இதெல்லாம் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் நம்ம ரசம் தான் செய்ய போகிறோம்னு. கொஞ்சம் மல்லி விதை, நல்ல நாட்டு பூண்டு 2 பூண்டு எடுத்து அதையும் உடச்சி சேர்த்துக்கிறேன். ஸோ இதெல்லாமே பல்ஸ் மோடில் ஒரு 2 தடவை பல்ஸ் மோடு போட்டு எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ அரைச்ச எல்லாத்தையும் ஒரு பெரிய பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. திறந்ததுமே அப்படியே கம கம கமன்னு அப்படி ஒரு வாசனை வரும். இதை ஃபுல்லாக மாற்றின பிறகு நம்ம வந்து ஒரு நல்ல பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ இது வந்து தக்காளி நீங்கள் புளியிறதை விட அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட்டே இல்லாமல் அந்த பீலெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் எல்லா ஜூஸும் அப்படியே கிடைக்கும். ஸோ நம்ம மசாலா அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, அதில் கொஞ்சமாக புளி சாறு சேர்த்துக்கிறோம். சேர்த்த பிறகு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி, ஓகேங்களா, அந்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அந்த மிக்சர் ஜாரை நல்லா வாஷ் பண்ணி அந்த தக்காளியோட எக்ஸ்ட்ராக்ட் அதில் இருக்கும், அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதில் மஞ்சள் தூள் மட்டும் எப்போவுமே நான் ஜாஸ்தி சேர்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இது கெமிக்கல் கிடையாது, நான் அரைச்ச மஞ்சள். ஸோ கலர் கம்மியாக தான் வரும். அதை தவிர கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன், ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி. நான் மல்லி விதையும் சேர்த்துருக்கேன், மல்லியோட இலையும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மிளகாவை லைட்டாக முனையில் கிள்ளிட்டு சேர்க்குறேன். பெருங்காயம் அரைக்கும் போது சேர்த்தாலும் நல்ல ஃப்ளேவருக்காக இதுலேயும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண வச்சோம் பார்த்திங்களா அந்த மிக்சர், அதை எடுத்து அப்படியே இதில் ஊற்றிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தாங்க ரசம். நான் சொன்ன ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்றா கலக்கி அடுப்பில் தாளிப்பில் கொட்டி நல்லா நுர வரணும். இப்போ வந்து இதில் வந்து நுர வந்திருக்கு, ஆனால் இன்னும் அந்த கொதி வரலை. ஸோ கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். லைட்டாக பபுள் ஸ்டார்ட் ஆகுது, இதுதான் ஸ்டேஜ். இப்போ ஆஃப் பண்ணிடணும். ஃபுல்லாக பபுள்ஸ் வந்து கொதிக்கக்கூடாது, ரசம் வந்து டேஸ்ட் மாதிரி கெடுத்துரும். அதனால் லைட்டாக ஒரு பபுள்ஸ் வந்ததுமே ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கொதிப்பு அடங்குறதுக்கு தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போயுமே கம்மியாகவே சேருங்க, பத்தலைன்னா பின்னாடி சேர்த்துக்கலாம். ஸோ இதை கலந்துட்டு அப்படியே மூடி போட்டு எடுத்து வச்சுருங்க. எப்போவுமே ரசம் வந்துட்டு பாயில் வந்து அந்த ஸ்டீம் உள்ளேயே தான் ஆகணும், அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கக்கூடாது. ஸோ ரசம் இப்போதைக்கு ரெடி, சைடில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஆனியன் கட் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு நான் பசங்களுக்கு ஆம்லெட்டுக்கும் அதே மாதிரி நம்ம பருப்பு எடுத்தோம் பார்த்திங்களா, அதை கடையிறதுக்கும் தான். ஸோ நல்லா ஒரு 2 ஆனியன் எடுத்து குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கிறேன். சாப் பண்ணிவிட்டு நான் பச்சை மிளகாய் வந்துட்டு ஆம்லெட்டில் சேர்க்க மாட்டேன், பசங்களுக்கு உரைக்குன்றதுனால. ஸோ ஒன்லி ஆனியன் அண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, இது ரெண்டு மட்டும்தான். ஸோ இதில் பாதி ஆனியன் எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 முட்டை உடச்சி ஊற்றி கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள், மஞ்சள் தூள் முக்கியமாக சேர்த்துக்கோங்க. எதுக்கு அப்படின்னா ஃபஸ்ட் திங் is அந்த ஸ்மெல்லை வந்து குறைக்கும். அதை தவிர சப்போஸ் ஏதாவது பேட் பாக்டீரியாஸ் இருந்தாலும் ஸோ அதுக்காகவும் நம்ம எப்போவுமே ஆம்லெட்டில் பசங்களுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறது is better. So கொஞ்சம் ஹார்ட் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும், பட் நம்ம சிம்மில் வச்சு பாயில் ஆகும் பண்ணும்போது அந்த அவ்வளோவா ஹார்ட் ஆகாது ஆம்லெட். ஸோ பெட்டர் நீங்கள் மஞ்சள் தூள் எப்போவுமே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்தோம்னா பசங்க எடுத்து எரிஞ்சிருவாங்க. ஸோ நான் அதுவும் சேர்க்குறது கிடையாது எப்போவுமே. கொத்தமல்லி சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தவா சூடானதும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டு ஆம்லெட்டை போட்டுட்டு ஸோ அதை நம்ம நல்லா வேக வைக்கணும். சிம்மில் வச்சு ஆம்லெட் எப்போவுமே வேக வைக்கணும். ஸோ மெயின் என்னென்னா நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வைக்கும்போது ஒரு மாதிரி ரப்பரியாக ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது, ஒரு தீஞ்ச ஸ்மெல்லோட டேஸ்ட்டே இல்லாமல் ஆயிரும். அதனால் ஆம்லெட் எப்போவுமே சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். அண்ட் ஸோ ரைஸ் அண்ட் தால் வச்சோம் பார்த்திங்களா, அது ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் இது ஏன் இப்படி செஞ்சேன்னா, ஸோ நமக்கு குயிக்காக மார்னிங்கில் அண்ட் பசங்களுக்கு ரொம்ப லேட்டாக குக்கிங் ஸ்டார்ட் பண்ணோம்னா அதுக்காக இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தட், ரைஸையும் தாலையும் ஒன்றா வச்சு, ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி கடாய் வச்சு எண்ணெய் விற்று கடுகு சீரகம் ரெண்டுமே சேருங்க. சேர்த்து கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்க ரிமைனிங் வெங்காயங்க போட்டுட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. ஒரு ஹாஃப் பச்சை மிளகாய் அண்ட் ஒரே ஒரு குட்டி தக்காளி இதுவும் சேர்த்து இதுவும் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தால் அதோடு கொஞ்சம் மிளகாத்தூள் காரத்தூள் ரெண்டும் சேர்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் அதையும் சேர்த்துட்டு நல்லா கலக்குங்க. இப்போ நமக்கு தண்ணியை தனியாகவும் நான் தால் தனியாகவும் எடுத்துட்டேன். ஸோ அந்த பருப்பு நம்ம ரைஸோடு சேர்த்து வேக வச்சோம் பார்த்திங்களா, அதில் வந்து தண்ணியை தனியாக நான் எடுத்து வச்சுட்டேன். இதில் மஞ்சத்தூள் காரத்தூள் உப்பு எல்லாம் போட்டு தனியாக எடுத்து நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். அப்புறம் பருப்புலேருந்து எடுத்தோம் பார்த்திங்களா, அந்த பருப்போட தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்து நம்ம ரசமில் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் பருப்பும் சேர்த்துக்கிறேன். ஸோ இதுதான் பருப்பு ரசம். ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இப்போ பருப்பு இங்கே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது ரொம்ப வாட்டரியாக இருக்குது, இது கொஞ்சம் திக்காகணும். ஸோ ஃபுல் ஃப்ளேமில் வச்சு அதே நேரத்தில் மூடி போட்டு நல்லா 2 மினிட்ஸ் வேக வைக்கும்போது அது கெட்டியாயிரும்.
அவ்வளோதாங்க, நம்ம ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அட் the same time நம்மளோட omelette is also ready. And பருப்பு கடைசல் ரசம். இது வந்து பருப்பு ரசம். நம்ம துவரம் பருப்போட ஒரு ஸ்பூன் ஆஃப் பருப்பு அண்ட் கொஞ்சம் அந்த வாட்டரும் சேர்த்துருக்கோம். ஸோ this is பருப்பு ரசம். ஸோ பருப்பு ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பருப்பு ரசம் அதோட கடைஞ்ச பருப்பு அப்படியே அமிர்தமாக இருக்குங்க. அப்படியே அமிர்தம் மாதிரி இருக்கும். இந்த சூடான சாதத்துலேயும் இந்த பருப்பெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அப்படியே மெஸ்மரைஸ் ஆகிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு சைல்டுஹுட் ஞாபகமே வந்துச்சு. நான் என்னோடய சைல்டுஹுட்டில் என்னோடய பெரியம்மா வீட்டில் இருந்தேன். அவங்க வீட்டோட சிக்னேச்சர் டிஷ்ஷே இந்த பருப்பு கடைசலும் ரசமும் தாங்க. அடிக்கடி செய்வாங்க. ஸோ இந்த சூடான சாதத்தில் அப்படியே கீ போட்டு அந்த பருப்பு மேலே கொஞ்சம் கீ, அந்த சாதத்து மேலே கொஞ்சம் கீ, அந்த ரசமை எடுத்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் அமிர்தமாக இருக்கும். அந்த பருப்பை எடுத்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். அல்லது அந்த ரசம் ஊற்றி அந்த பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அந்த ஆம்லெட் வச்சு பாருங்கள், அப்படியே அமிர்தமாக இருக்கும். ஓகே, டாட்டா, ப.